ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். வார்த்தை வடிவான தேவன் அவர் வாக்கெனமையாளும் வேதம். வார்த்தை வடிவான தேவன் அவர் வாக்கெனமையாளும் வேதம். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், எந்தன் வாழ்வே ஒளிமயமாகும். ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்.
சகோதர சகோதரிகளே, இப்பொழுது உங்கள் பொருட்டு துன்புறுவதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். கிறிஸ்து தம் உடலாகிய திருச்சபைக்காக வேதனையுற்றார். அவர் மேலும் படவேண்டிய வேதனையை என் உடலில் ஏற்று நிறைவு செய்கிறேன். என் மூலமும் இறைவார்த்தையை முழுமையாக உங்களுக்கு வழங்கும் பொறுப்பை கடவுள் எனக்கு கொடுத்தார். எனவே நான் திருத்தொண்டனானேன். நான் வழங்கும் இறைவார்த்தை ஊழி ஊழியாக தலைமுறை தலைமுறையாக மறைந்திருந்த இறை திட்டத்தை பற்றியது. அத்திட்டம் இப்பொழுது இறை மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்களிடையே அது அளவற்ற மகிழ்ச்சியுடன் மாட்சியுடன் செயல்படுகிறது என்பதை தம் மக்களுக்கு தெரிவிக்க கடவுள் திருவுளம் கொண்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வளர்ந்து வரும் இந்த நவீன கணிப்பொறி உலகிலே மனிதன் பல சக்திகளை, பல வளர்ச்சிகளை, பல முன்னேற்றங்களை, உண்மை போல் காட்சியளிக்கின்ற பல மாயைகளை சந்திக்க வேண்டிய நிலையில் உள்ளான். சில சமயங்களில் இவை மனிதனை பார்வையற்றவனாக்கி இவைகள்தான் வாழ்க்கையில் நிரந்தரமானவை என்று சொல்லும் அளவிற்கு மனிதனை மாற்றிவிடுகின்றன. வளர்ந்து வரும் விஞ்ஞான வளர்ச்சியால் மனிதனுடைய ஆன்மீக வாழ்க்கை அர்த்தமற்றதாகவும் மாறக்கூடிய நிலையிலும் உள்ளது. போலி தத்துவங்களும் போலி மெய்யியலும் ஏமாற்று பேச்சுக்களும் நம்மை ஆட்கொண்டு விட்டதால் கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு போகிறது. இறைத்தன்மையில் முழு நிறைவும் மனிதனாக பிறந்த கிறிஸ்துவிடம் இருப்பதால் அவர் ஒருவரே வாழ்க்கையின் உண்மையை, அர்த்தத்தை கொடுக்கக்கூடியவர். மனிதனின் இவ்வுலக விழிப்புணர்ச்சியை கட்டுப்படுத்தும் நிகழ்வுகளெல்லாம் மாயையாக இருக்கிறது. நற்செய்தி வாசகம் இயேசுதன் சீடர்களை தேர்ந்தெடுத்தலை பற்றி கூறுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இயேசுவை பற்றி மேலும் பலருக்கு அறிக்கையிட்டு திரளான மக்களை விசுவாச வாழ்விற்கு அழைத்து வருவதை காண்கிறோம். மக்களும் கிறிஸ்துவின் உரைகளை கேட்க தயாராக இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இன்று நம்முடைய நிலை என்ன? இன்று நம் நம் நடைமுறை வாழ்க்கையிலே பல சூழ்ச்சிகளிலே பல வகைகளில் இறைவன் தன் வல்லமையை நமக்கு வெளிப்படுத்தியும் நாம் அதை உணர்வதில்லை. அக்கால மக்கள் அவரை தொட முயன்றனர். நாம் அவ்வாறு செய்ய இயலாவிடினும் அவர் நம்மில் செயலாற்றுகிறார் என்றும் அவரே நமக்கு வேண்டியதை செய்பவர் என்றும் விசுவாசம் கொண்டால் அதுவே உண்மையான நிறைவாழ்விற்கு எம்மை இட்டுச் செல்லும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வல்ல தேவன் வார்த்தை கேட்டு நோயும் பேயும் ஓடியதே. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், நம்பி வந்த மாந்தருக்கு வார்த்தை மருந்தாய் மாறியதே. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், உறுதியான வார்த்தை, மனம் உருக வைக்கும் வார்த்தை, ஒளியுமான வார்த்தை, நிலை வழியை காட்டும் வார்த்தை. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், ஆதி முன்பும் அந்தம் கடந்தும் வாழும் தேவ வார்த்தை. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்.